மாநகர பகுதியில் மாணவியும் அவருடைய ஆண் நண்பரும் கார்ல பேசிக் கொண்டிருந்த பொழுது போதை ஆசாமிகள் மூன்று பேர் அந்த காரில் இருந்த ஆண் நம்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை மூன்று பேரும் தூக்கி கொண்டு புதற்குள் சென்று குடுமை சந்திக்கின்றார்கள் இது ஒரு கொடுமையான செயல் இது மக்கள் நடமாற்றம் அதிகமாக இருக்கின்ற பகுதி விமான அருகில் இருக்கின்ற பகுதியிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் இருக்கின்றது இந்த நிகழ்வில் இருந்து தெரிய வருவது தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்ல பாலியல் குடிமை சர்வசாதாரணமாக நடக்கின்றன குற்ற செயல் ஈடுபடுகின்றவர்கள் கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல் காவல்துறையிடம் பயம் இல்லாமல் இப்படிப்பட்ட தொடர் நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடல தமிழகத்தில் என்பது மூலமாக தெரிய வருகிறது காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அதற்கு மாறாக இப்படிப்பட்ட பாலியல் ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல் இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தெரிகின்றது தூத்துக்குடியிலே சமூகத்துறை அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியிலே வந்து பெற்று பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமைகள் பாலி வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக திமுக அமைச்சர்

அவரிடத்துல காவல்துறை இருந்தும் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்திலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து சிறுமைகளுக்கும் பெண்களுக்கும் அநீதி இழைக்கப்படுகின்றது இந்த அரசு இருக்கின்ற வரை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை சிறுமைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை கடந்த ஐம்பது மாதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சுமார் ஆறாயிரத்தி நானூறு கொலைகள் நடந்திருக்கிறது மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் தமிழகத்துல சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம் தமிழகத்துல முறையாக டிஜிபி நிரந்தர டிஜிபி நியமனம் செய்யப்படவில்லை நான் பலமுறை சட்டமன்றத்தில் தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன் அறிக்கையின் வெளிப்படுத்திருக்கின்றேன் தங்களுக்கு வேண்டப்பட்டவர் ஒருவர் டிஜிபியாக வர வரவேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இதுவரை நிரந்தர டிஜிபி நியமிக்கப்பட ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அவர்கள் தகுதியான டிஜிபி பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு யூ பி எஸ் சி க்கு அனுப்பப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு மூன்று பேர் மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டு அந்த மூன்று பேர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் இதுதான் முறை ஆனா அந்த முறையெல்லாம் இந்த அரசாங்கம் கடைபிடிக்கல உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு விரைவாக தமிழகத்திலே நிரந்தர டிஜிபி நியமிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய இன்னும் வாக்காளி பணி நடந்திருக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இடப்பட்டிருந்த தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் அந்த வாக்காள இடப்பட்டு இருக்கிறாங்க அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க வெளிமாநிலத்துக்கு போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அவருடைய பெயரும் பல ஆண்டுகளாக வாக்காளி இடம்பெற்றிட்டே இருக்கு இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த போ வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளர் பற்றி இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஐஆர் கனி முக்கியம் எஸ்ஐஆர் முக்கியம் அதற்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்றம் எஸ்ஐஆர் என்றாலே அலர்றாங்க என்னன்னே தெரியல சார் என்று அலர்றாங்க எஸ்ஐஆர் என்ற கேட்டாலும் வளர்றாங்க கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களும் அலர்றாங்க என்னன்னே தெரியல அதே போல அந்த பாகத்துல குடி பல ஆண்டுகளாக இல்லாருந்து வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்று வந்தா திருட்டு ஓட்டு போடுறது இல்ல தேர்தல் நாளும் போது இறந்தவர்களும் உயிர் பெற்று ஓட்டு போட வந்தாங்க அது திமுக கைவந்த கதை அதனாலதான் இவ்வளவு பயம் இதுல என்ன தவறு வாய்ப்பே கிடையாது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்கள் போய் வீடு வீடாக அந்த பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை என்று அவர்கள் கண்காணிக்கலாம் அதுக்கு தேர்தல் ஆணையம் முழு வாய்ப்பு கொடுத்திருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பதிவுக்கு என்பதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க ஏன் இறந்த ஓட்டை நீக்கவர் என்ன தவறு பல ஆண்டுகளாக குடியலாம ஒரு வீட்டுல புதுசா ஒருத்தர் குடி வந்திருக்காரு ஆனா ஏற்கனவே குடி இருந்தவர் தான் அந்த வாக்கால் கொண்டு தொடர்ந்து இடப்பட்டிருக்கிறாரு இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்துல இந்த வாக்குகளில் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறை இருந்திருக்கும் இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது அப்பொழுது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற சேர்ந்த ஒரு துறை கையவா பிடிச்ச அமைப்பு செயலாளர் ஒப்படைச்சார் காவல்துறை தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களிடத்தில் ஒரு அச்ச ஏற்படுத்தி அவர் வாக்குகள் பறிபோகும் என்று ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறார் அவர்களுக்கு பியல் எட்டு இருக்கிறாங்க கூட்டணி கட்சிக்காரர்கள் கட்சி ஒன்றாக இணைந்தான்னு நீங்க சொல்றீங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல் எட்டு கட்சி ஒரு அஞ்சு ஆறு கட்சி கூட்டணி இருக்குது அஞ்சு ஆறு பேரும் பிஎல் எட்டு பெற்று ஐந்து ஆறு பேரும் போங்க அதுல தவறு வந்தா அந்த தவறு சுட்டி காட்டுங்க அவங்க அதை

பாரத ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி போட்டு வைத்து விட்டார் பாரதிய ஜனதாவோட திமுக அடிமையாகி விட்டது பாரத ஜன அளவுகான் டெல்லியில இருக்கு இப்படித்தான் சொல்ல முடியும் தெளிவா என்னுடைய கூட்டணியில முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்த பிறகு இந்த செய்தியாளர் சந்திப்புல மாண்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார் அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தினார் அதுல பாரதிய ஜனதா அதிமுக இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும் தெளிவா நீங்க பேட்டியில போடுங்க அடிக்கடி மாத்தி மாத்தி போடுறாங்க

அண்ணா கட்சி சார் அப்படிங்கிற எங்களை பத்தி விமர்சனம் செய்ய முடியாது இருந்தா தானே செய்யறதுக்கு இன்னைக்கு பாத்துட்டு இருக்கிறாங்க அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை விப்பன் கட்டி திறந்து வைக்கிறார் ஒரு மேம்பாலம்

அந்த பணி நடந்துக்கிட்டு ஆட்சிகள் அவர் கிடப்பிலே போகும் ரெண்டு வருஷம் பணியே செய்யல அத்தனை ஊரக நம்ம பார்த்து இங்க இருக்கிற எல்லாம் தெரியும் எப்போ வேக வேகமா செஞ்சு எவ்வளவு கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டாங்க எவ்வளவு பச்சை பொய் தாங்க நான் தான் வெள்ளை அறிக்கை கேட்டேன் வெள்ளை பேப்பரை காட்டுறேன் இதுதான் அவருடைய பதில் வெள்ளை ஒரு பிரதான எதிர்க்கட்சி பிரதான எதிர்க்கட்சி உங்களை போல் இருக்கின்ற மக்களுடைய சந்தேகங்கள் ஏழு சந்தேகங்களை போக்குவதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் நீங்க தொழில் முதலீட்டு மாநாட்டு நடத்திருக்கிறீங்க எவ்வளவு முதல் ஈர்க்கப்பட்டது எவ்வளவு தொழில் வந்திருக்குது எவ்வளவு விதி வந்திருக்குது எவ்வளவு பேருக்கு வேலை வெள்ள பேப்பர் என்ன பதில் சொல்ல முடியும் அரசாங்கத்திலிருந்து எல்லா புள்ளி இருக்குது எங்களுக்கு கிடையாது எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டு சுமார் இருபத்தி அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும் எங்க வேலை கிடைச்சது எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சது பொய் ஏன்னா வெள்ள பேப்பரை காட்டினாரில்ல அதுதான் உண்மை இல்லை என்பது அவர்களே காட்டிட்டு அதாவது மதுரை மாநகராட்சியில சுமார் இருநூறு கோடி வரி வருவாயில ஊழல் நடந்திருக்கு திமுக அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சிருக்கு ஆஹ் இவ்வளவு ஊழல் நடைபெறுகிற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் நடைபெறுகிறது எங்களுக்கு கிடைத்த தகவல் ஒவ்வொரு குவாரிக்கும் பத்து லட்சம் ரூபாய் அந்த கோரி கோரி உரிமையாள வேண்டும் திமுக மேல எடுத்து கொடுக்கணும் ஒவ்வொரு ஏக்கர்களும் இருக்கிற ஒவ்வொரு ஏக்கருக்கும் அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்த இப்போ ஒரு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்ட செய்தி மிக வன்மையா கண்டிக்கத்தக்கது தேர்தலுக்கு அறியாமையில்தான் நான் கூட்டணி பேச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற போ கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு திருகிய காலத்துல நான் பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற நாடாளுமன்ற போத்தேர்தலையும் தேர்தலுக்கு அறிகாமல் துகிய காலத்துலதான் நாங்க கூட்டணி அமைச்சோம் அதே போல தேர்தல் நெருங்கின்ற உள்ளது கூட்டணி அமைக்க வேண்டும் நிச்சயமாக உங்கள் முன் தெரிவிக்கப்படும் இந்த செய்தி சொல்லி பத்திரி நண்பர்களுக்கு காலை வணக்கம் ஒரு வாரத்திற்கு முன்பு கோவை மாநகர பகுதியில விமான நிலையத்துக்கு அருகில ஒரு கல்லூரி மாணவியும் அவருடைய ஆண் நண்பரும் கார்ல பேசிக் கொண்டிருந்த பொழுது கோவை ஆசாமிகள் மூன்று பேர் அந்த காரில் இருந்த ஆண் நம்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை மூன்று பேரும் தூக்கி கொண்டு புதற்குள் சென்று பாலியல் கொடுமை செய்திருக்கிறார்கள் இது ஒரு கொடுமையான செயல் இது மக்கள் நடமாற்றம் அதிகமாக இருக்கின்ற பகுதி விமான அருகில் பகுதியிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் இருக்கின்றது இந்த நிகழ்வில் இருந்து தெரிய வருவது தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்ல பாலியல் குடிமை சர்வசாதாரணமாக குற்ற செயல் ஈடுபடுகின்றவர்கள் கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல் காவல்துறையிடம் பயம் இல்லாமல் இப்படிப்பட்ட தொடர் நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி

கொடூரமான செயல் இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது நல்ல தெளிவாக தெரிகின்றது இதேபோல் திருவண்ணாமலையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் காவல்துறை அலுவலர்கள் காவலர்களால் ஏற்பட்ட சம்பவம் மறைவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட சம்பவம் விழுப்புரத்தில் தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா அப்படியா இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றதா என்ற நிலைதான் இன்றைய தினம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது தூத்துக்குடியிலே சமூகத்துறை அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஆறாயிரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக திமுக அமைச்சர்

பெண்களுக்கும் அநீதி இழக்கப்படுகிறது இப்படி கொடுமையான பாலியல் உள்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த அரசு இருக்கின்ற வரை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை சிறுமைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை கடந்த ஐம்பது மாதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சுமார் ஆறாயிரத்தி நானூறு கொலைகள் நடந்திருக்கேன் மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் சட்ட அடியோடு ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறையில் இருக்கின்ற பயம் என்ற உணர்வே இல்லாமல் போய்விட்டது அதுக்கு காரணம் தமிழகத்தில் போதைப் பொருள் மனமாற்றம் அதிகரித்து இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை தினந்தோறும் தமிழகத்தில் நடந்து கொண்டும் இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் இந்த செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன அதே போல இப்படிப்பட்ட சூழ்நிலை கூட தமிழகத்துல முறையாக டிஜிபி நிரந்தர டிஜிபி நியமனம் செய்யப்படவில்லை நான் பலமுறை முறை சட்டமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றேன் தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன் ஊடகத்தின் வாயிலாகவும் பத்திரிக்கை வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன் அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்திருக்கின்றேன் இந்த அரசு தங்களுக்கு தங்க தங்களுக்கு வேண்டப்பட்டவர் ஒருவர் டிஜிபியாக வரவேண்டும் என்ற அடிப்படையில் ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அவர்கள் தகுதியான டிஜிபி பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு அனுப்பப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு மூன்று பேர் மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டு அந்த மூன்று பேர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் இதுதான் முறை ஆனா அந்த முறையெல்லாம் இந்த அரசாங்கம் கடைபிடிக்கல உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உச்ச நீதிமன்றம் என்று தீர்ப்பு வழங்கிய பிறகும் இன்னும் அந்த பணியை தொடரவில்லை இப்பொழுது மத்தியில் இருக்கிற மத்திய மத்திய பணியாளர் தேர்வாணையம் மூன்று பேரை இன்றைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பி கூட இன்னும் டிஜிபி நியமிக்கல இப்ப ஒரு தனிநபர் உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் அந்த வழக்கின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் மூன்று வாரத்தில் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கு ஏன் இவ்வளவு புலர்பிடிக்கும் அரசாங்கம் ஏன் டிஜிபி நியமித்துல இவ்வளவு பாரபட்சம் காட்டுறாங்க இப்படி நிரந்தர டிஜிபி நியமிக்காத காரணத்தில்தான் முறையாக சப்பொழுது பராமரிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு இன்னொன்னு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் இன்னைக்கு மேற்கொண்டிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு எஸ்ஐஆர் அறிவிச்சிருக்கு சுமார் இருபத்தி ஒரு ஆண்டு காலம் இந்த பணியை மூர்க்கவில்லை இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த பட்டியல் பணி இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இடம்பெற்ற தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் அந்த வாக்காள இடம்பெற்றே இருக்கிறாங்க அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பட்டியல் இடம்பெற்றே இருக்குது இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான

ஒரு பி எல் அரசு அலுவலர்களை நியமிக்கிறார் அவர்கள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட இதில் ஒரு வாய்ப்பே இல்லை ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள சிலிப் கொடுக்கிறாங்க ஒரு பாகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் ஐந்தே நாட்களில் அந்த பூ சிலிப் கொடுக்கப்பட்டு அவர்கள் பொழுது ஒரு மாதம் கொடுத்திருக்கிறாங்க ஒரு பாகத்தில் ஆயிரம் எழுநூறு வாக்கள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முந்நூறு வீடு தான் இருக்கும் அதுக்கு மேல இருப்பதற்கு வாய்ப்பே இல்ல அப்படி முந்நூறு வீடு இருக்கிட்டு போறது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடு இருந்தா கூட ஆறு நாள் கூடுதல் ரெண்டு நாள் எடுத்துட்டா எட்டு நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்தரலாம் அப்படி வீட்டு இல்லாத போது மீண்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட பெய்யுள்ளவர்கள் எந்தெந்த வீட்டுல கொடுக்கலையோ அந்த வாங்குறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது ஆனால் திமுகவும் அதேபோல கூட்டணி திமுக கூட்டணி அனுமதிக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதுல இறந்தவர் பற்றி இறந்தவரெல்லாம் அந்த வாக்கப்பட்டது நீக்க அதே போல அந்த பாகத்துல குடி பல ஆண்டுகளாக இல்லா இருந்து வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்று திருட்டோடு போறது இல்ல தேர்தல் நாள் போது எல்லாம் உயிர் பெற்று ஓட்டு போட வந்தாங்க அது திமுக கைவந்த கதை அதனாலதான் இவ்வளவு பயம் இதுல என்ன தவறு இருக்கிறது வாய்ப்பே கிடையாது எல்லாத்துக்கும் பி எல் எட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் பி எல் எட்டு அவர்கள் பி எல் போய் வீடு வீடாக அந்த பணிவித்து குடிக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ள என்று அவர்கள் கண்காணிக்கலாம் அதுக்கு தேர்தல் ஆணையம் முழு வாய்ப்பு கொடுத்திருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்திலே பதிவு வைக்க வேண்டியதற்காக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க ஏன் இறந்த ஒரு ஓட்டை நீக்க என்ன தவறு பல ஆண்டுகளாக குடியில்லாம ஒரு வீட்ல புதுசா ஒருத்தர் குடி வந்திருக்காரு ஆனா ஏற்கனவே குடியிருந்தவர் தான் அந்த வாக்காளர் இருக்கின்ற இருக்கிறாரு தேர்தல் நேரத்தில் இந்த வாக்குகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தள்ள ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறை இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது அப்போது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு துறை கையவா பிடிச்சு என்னுடைய பல அமைப்பு செயலர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்சார் காவல்துறை அவர் மீது வழக்கப்பட்டார் பதினஞ்சு நாள் சிறையில் இப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் நடைபடக் கூடாது என்பதற்கு தான் எஸ் ஐஆர் இன்னைக்கு பேருதானையை அறிவிச்சிருக்குது ஆஹ் இதையெல்லாம் வேண்டுமென்ற திட்டமிட்டு மக்கள் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி அவர் வாக்குகள் பறிபோகும் என்று ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறேன் ஏன் அவர்களுக்கு புயல் வெற்றும் இருக்கிறாங்க கூட்டணி கட்சிக்காரருக்கு புயல் வெட்டும் இருக்கிறாங்க பல கட்சி ஒன்றாக நினைஞ்சான்னு நீங்க சொல்றீங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஏ கட்சி ஒரு ஆஜ் ஆறு கட்சி கூட்டணி இருக்குது அஞ்சு ஆறு பேரும் பிஎல்ஏ டூ பெற்று ஐந்து ஆறு பேரும் போங்க அதுல தவறு வந்தா அந்த தவறு சுட்டிக்காட்டுங்க காட்டுங்க அவங்க அதை சரி செய்வாங்க இதுல எந்த வித தவறு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது ஆனா வேண்டும் என்ற திட்டம் மற்றும் மக்களை குழப்பி ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பரப்பி வருவாங்க இது ஏற்றுக்கொள்ள முடியாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தகுதியான வாக்காள் பட்டியல் வாக்காள் பட்டியல் இடம்பெற வேண்டும் தகுதியாளர்கள் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அந்த காரணம்

குடிசை மாட்டு வாரியத்திற்கு வீடு எல்லாம் இடிக்கப்பட்டு விட்டது அந்த வாக்காளர்கள் கோரிக்கை வச்சவித நடவடிக்கை எடுக்கல வரைக்கும் வாக்காள இன்று வரை குடிசை மாற்று வாரத்தில் ஈரோட்டில் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் குடிசை மாற்று வாரியம் அந்த வீட்டை முழுமையாக பகுதியில் வசிக்கின்றவர்களுடைய பெயர் இன்னும் வாக்காள இப்படிப்பட்ட நிலையெல்லாம் மாற வேண்டும் இப்படிப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் வாக்காளிருந்து விடுவிக்க வேண்டும் முறையாக அவர்கள் எங்கே போய் தங்கி இருக்கிறார்களோ எங்கே போய் இருக்கிறார்களோ அதை கண்டுபிடித்து அவர்கள் வாக்காளி இடம்பெற வேண்டும்

வாக்களிக்கக்கூடிய உரிமைய பறி போயிடும் என்ற ஒரு தவறான செய்தியை பரப்பிட்டு பல முறை பணி தமிழகத்தில் நடந்திருக்கு எட்டு முறை நடந்திருக்கு அவர்கள் காரணமே இருக்கிற இறந்தவர்கள் வாக்குகள் அங்கே வசிக்காதவர்கள் வசிப்பதாக வாக்காள இடம்பெற்று வாக்காளர்கள் இப்படிப்பட்ட வாக்காளர்களை தேர்தல் நேரத்திலே தள்ள ஓட்டு போடுவதற்கு இனி முடியாது அதனாலதான் இந்த குளறுபடியை இந்த அவ்வளவு செய்தியை பரப்பி வருவாங்க நிறைய போயிட்டு இருக்கிறாங்க சில இடத்துல படிவு அப்படியே ஒட்டுமொத்த வாங்கிக்கிறாங்க நாளைக்கு நீதிமன்றம் வரும்போது அதையெல்லாம் நாங்க கருத்து தெரிவிப்போம் ஆக பியல் பணி அந்த ஒவ்வொரு வாக்காளருக்கும் அவைதான் அந்த வாக்காளர் படிவத்தை கொடுக்குறோம் அதே போல பூச்சி பொருள் அந்த பியல் அதை பெற வேண்டும் இல்லாவிட்டால் இது உண்மையாக ஒரு வாக்காளர் பட்டியல் தயாரிக்க முடியும் வேணும் என்ற திட்டமிட்டு வேறு கட்சிக்கு வாக்களிக்க கூடியவர்களை திமுக வாக்களிக்க வேறு கட்சிக்கு வாக்களிக்க கூடிய வாக்காளர்கள் இருந்தா அந்த படிவத்தை இவர்கள் வாங்கி இந்த தலைமையில கொடுக்க மாட்டாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரி கொடுக்க மாட்டாங்க வாக்காளி இடம்பெற போய் இது தவறு எல்லா கட்சிக்கும் பொதுவானதான் நான் பேச கட்சிக்கு மட்டும் ஆதரவு பேசல அன்னையா பட்டியல் தயார் பண்ணணும் ஆகவே பிஎல்ஓ ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ எல் அவர்கள்தான் அவர்கள் தான் அந்த வாக்காளரை சந்தித்து அந்த தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தை அந்த வாக்காளர் கொடுக்கணும் அது பூர்த்தி செய்யப்படுற அந்த வாக்காளி அவர்தான் பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒப்படைக்கிறேன் அதாவது அவர்கள் எப்பொழுதுமே வருட வருடம் குறிப்பிட்ட காலத்துல சட்டமன்ற தொழில் மேம்பாட்டு நிதி விடுவிக்கிறதுல இந்த ஆண்டு சட்டமன்றத்துல முதலமைச்சர் அறிவிச்சாரு இனி ஜிஎஸ்டி வந்து இந்த சட்டமன்ற மேம்பாட்டு நிதி இல்ல ஜிஎஸ்டி பிடிச்சிருப்பாங்க குடிப்பாங்க அதை வந்து இனி அரசாங்கமே வளர்ந்து சொன்னாங்க இது வரைக்கும் இந்த ஜிஎஸ்டி விடுவிக்கணும் நான் ரெண்டு நாளை இந்திய கூட்டம் கொடுத்திருக்கேன் உடனடியாக இந்த அரசு அறிவித்தவாறு இந்த சட்டமன்ற தொழிலின் மேம்பாட்டு நிதிக்கு ஜிஎஸ்டி விடுவிக்க வேண்டும் என்று ஒரு நாளாவது நீங்க யாராவது சொல்லியிருக்காங்களா பல பேர் அதாவது இங்கிருந்து நீக்கப்பட்டவர் போயிருக்கிறாங்க அப்படி யாராவது குற்றச்சாட்டு சொல்லிருக்காங்களா அவருக்கு வேற குற்றச்சாட்டு கண்டுபிடிக்க முடியல இந்த குற்றச்சாட்டு சொல்லி அதாங்க வேண்டிய திட்டமிட்டு இப்படி செய்தி சொல்றது வேற எந்த செய்தியும் கிடைக்கல ஒரு அரசியல்வாதி முறையா அரசியல் சம்பந்தப்பட்ட பேசுனா பரவாயில்ல

இப்படித்தான் சொல்ல முடியும் தெளிவா எங்களுடைய கூட்டணியில முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது திமுகவும் பாரத ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்புல மாண்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார் அமித் அவர்கள் தெளிவுபடுத்தினார் அதுல பாரத ஜனதா அண்ணா அதிமுக இந்த கூட்டணிக்கு திமுக தான் தலைமை தாங்கும் தெளிவா நீங்க பேட்டியில் போடுங்க அடிக்கடி மாத்தி மாத்தி போடலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தான் ஆட்சி அமைப்போம் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பு முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் எல்லா கூடத்தில் வந்திருக்கு எல்லா என்ற திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க சரியல்ல அண்ணா திமுக தான் ஆட்சி அமைத்தாங்க அப்படியா ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை புற சொல்லிட்டு இருக்காங்க நீங்க ஆட்சி அமைக்கிறது எங்க கூட்டணியில் அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக கட்சி சார் அப்படிங்கிற எங்களை பத்தி விமர்சனம் செய்யு முடியாது இருந்தா தானே செய்யறதுக்கு அவ்வளவு அவ்வளவு இந்த ஐந்து நாலரை ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஆகல மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க விவசாயிகளாகட்டும் வியாபாரிகளாக இருக்கும் தொழிலாளர்களாக அரசு ஊழியர்களாக இருக்கும் யாருக்காவது ஒண்ணுமே செஞ்சிருக்கீங்களா அத்தனை மக்களுமே இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும் அகற்ற வேண்டும் மக்களோட ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது அகற்ற வேண்டும் என்ற கொந்தனை இன்னைக்கு பாத்துட்டு இருக்கிறாங்க அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை விற்பன் கட்டி திறந்து வைக்கிறார் இந்த இருக்கு

வருஷம் இந்த பணி நடந்துட்டு ஆட்சிக்கு வந்தவர் கிடப்பிலே போகும் ரெண்டு வருஷம் பணியே செய்யல அத்தனை ஊரக நம்ம போது இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும் எப்போ வேகமா செஞ்சு எவ்வளவு கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டாங்க எவ்வளவு பச்சை பொய் இங்க மாநகரத்துல பல பாலங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில் சில பாலங்கள் பணி முடியா இருந்தது ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இவர்கள் அந்த பணி செய்யறாங்க எங்க ஆட்சியை தொடர்ந்து நாங்க அந்த பணியை விரைவாக நிறைவேற்றி திறந்திருப்போம் பாலத்தை திறந்திருக்கும் இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் பால திட்டத்தை அறிவிக்கிற நிதியே ஒதுக்கல நிதியே ஒதுக்காம பால திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு இருக்கிறாங்க இப்படி ஒரு வேடிக்கையான அரசு எங்கேயுமே இல்ல தமிழகத்தில் இந்தியாவில எங்கேயுமே கிடையாது அதெல்லாம் முடிஞ்சு போனது பாஜக முடிஞ்சு போன அதை ஏன் பேசுறீங்க எங்க கட்சியில் அவர் இல்ல அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் சார் இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி ஏன் சார் கிளறி உங்களுக்கு விவாத மேடைக்கு வேணும் இன்னைக்கு நைட்டு பேச வேணும் ஊடகத்துல ஒரு ஒரு பாட செய்தி வேணும் இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்ல அதனால எந்த பயனும் இல்ல சார் அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி பேசாதீங்க உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக இந்த கேள்வி கேட்க வேண்டாம் இதெல்லாம் முடிந்து போய்விட்டது அதிமுக மிகச்சிறப்பா செயல்பட்டது வேண்டுமென்றே திட்டமிட்டு சில பேர் இந்த அவதூறு பிரச்சாரத்தை பிறப்பிங்க அதுக்கு நீங்க கேள்வி இந்த எடுத்துங்க அங்கு உங்களை கேட்டுக்கிறேன் ஒவ்வொரு கட்சி தலைவரும் அந்த கட்சி வளர்ப்பதற்கு எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்க அதெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலும் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவது பேசுவது அது இயல்பு அது எல்லா கட்சியிலுமே நடக்குது இந்த கட்சி எல்லா கட்சியிலும் அப்படித்தான் நினைக்கிறாங்க காங்கிரசுக்கு பேசுறதுல திமுக எங்களுக்கு ஆட்சியில வேணும்னு கேக்குறாங்க

நீங்க தொழில் முதலீட்டு மாநாட்டு நடத்திருக்கிறீங்க எவ்வளவு முதலில் ஈர்க்கப்பட்டது எவ்வளவு தொழில் வந்திருக்குது எவ்வளவு நிதி வந்திருக்குது எவ்வளவு பேர் வேலை கேட்டா பேப்பர் என்ன பதில் சொல்ல முடியும் அரசாங்கத்திட்டதான் எல்லா புள்ளி வருது எங்கிட்ட கிடையாது அது மட்டும் இல்ல இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் ஜென்மன் நாட்டுக்கு போகும்போது நம்முடைய தொலைக்காட்சி நபர்களை சந்தித்து பேட்டி கொடுக்கும் அப்பொழுது யாரோட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றது வந்து அவர் பேட்டி கொடுக்கின்ற வரை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்து அதன் மூலமாக பத்து லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடி முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் இப்படி முழுவதும் நிறைவேற்றப்பட்ட முப்பத்தி ரெண்டு லட்ச சில பேருக்கு வேலை கிடைப்பதாகவும் குறிப்பிட்டு பிறகு எழுவத்தி ஏழு சதவீத புரிந்தவர் ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொன்னாங்க எழுவத்தி ஏழு சதவீத புரிந்த ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொன்னா சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கோம் எங்க வேலை கிடைச்சதுல எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிது தனையும் ஏன்னா வெள்ளை பேப்பர் காட்டினாருல அதுதான் உண்மை எதுவுமே இல்லை என்பது அவர்களே காட்டிட்டு சென்றிருக்காங்க அது மட்டும் இல்ல இன்றைய தினம் எல்லா துறைகளிலும் ஊழல் நடந்தது இன்னைக்கு உள்ளாட்சி துறையில இந்த குடியிருக்கத்திலிருந்து அந்த பணியாளர் நியமிக்கின்ற பொழுது சுமார் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகை சென்றது முழுமையான விளக்கு கிடைக்கவே இல்லை அதாவது மதுரை மாநகராட்சியில சுமார் இருநூறு கோடி வரி வருவாயில ஊழல் நடந்திருக்கு திமுக அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சிருக்குது இவ்வளவு ஊழல் நடைபெறுகின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் நடந்திருக்கிறது அது மட்டும் இல்ல இப்போ ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க ஜல்லி குவாரி நடத்திட்டு அதுல அண்மையில் வந்த செய்தி எங்களுக்கு கிடைத்த தகவல் ஒவ்வொரு லட்சம் அந்த கோரி குவாரி உரிமையாளர் கொடுக்க வேண்டும் திமுக மேல எடுத்து கொடுக்கணும் ஒவ்வொரு ஏக்கருக்கும் இருக்கிற ஒவ்வொரு ஏக்கருக்கும் அஞ்சு லட்சம் இப்போ ஒரு வாய்மொழி உத்தரவாக

பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு குறுகிய காலத்துல நாங்க பேச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற பொது நாடாளுமன்ற பொது தேர்தலையும் தேர்தலுக்கு அருகாமையில் குறுகிய காலத்துல நாங்க கூட்டணி அமைச்சோம் அதே போல தேர்தலில் நெருங்கின்ற பொழுது கூட்டணி அமைக்க வேண்டும் நிச்சயமாக உங்கள் முன் தெரிவிக்கப்படும் இந்த செய்தியை சொல்லி